السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين أما بعد. தொழுகையுடைய சட்ட திட்டங்களை நாம் பார்த்து வருகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் தொழுகையுடைய நிபந்தனைகளை பற்றி பார்ப்போம். அதாவது தொழுகை நிறைவேற்றுவதற்கு முன்னால் இந்த நிபந்தனைகள் முழுமை பெற வேண்டும். அதே போன்று இந்த தொழுகைகளுக்கென சில ருக்குன்கள் இருக்கிறது, அரக்கான்கள், அதாவது தூண்கள். அவைகள் விடுபடும் போது அந்த தொழுகைகள் பாழாகிவிடும். அதே போன்று சில வாஜிபுகள் இருக்கிறது, அவைகளையும் கட்டாயமாக நிறைவேற்ற வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் தொழுகையுடைய நிபந்தனைகளை பார்ப்போமானால், முதலாவதாக இஸ்லாம். அந்த தொழக்கூடிய மனிதர் இஸ்லாம் முஸ்லிமாக இருக்க வேண்டும். இரண்டாவது புத்தி உடையவராக இருக்க வேண்டும். மூன்றாவது பருவ வயது, அதாவது பிரித்தறியக்கூடிய பிரித்தறியக்கூடிய தன்மையுள்ளவராக இருக்க வேண்டும். எனவே ஒரு காஃபிருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. புத்தியை இழந்தவருடைய அல்லது போதையின் மூலமாக புத்தியை மறக்கடிக்கப்பட்டவருடைய தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஏழு வயதை விட குறைந்தவர்களுடைய தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஆனால் அவர்கள் தொழலாம். நான்காவதாக, முதலாவது இஸ்லாம், புத்தி, பருவ வயது. நான்காவது தொழுகையுடைய நேரம் நுழைந்திருக்க வேண்டும். அல் குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, இன்ன ஸலாத கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா, நிச்சயமாக தொழுகை என்பது இறை விசுவாசிகள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இருக்கிறது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே தொழுகைக்குரிய நேரம் நுழைந்திருக்க வேண்டும். இந்த தொழுகைக்குரிய நேரங்களை பொறுத்தவரையிலே ஐந்து நேர தொழுகைக்குரிய நேரங்களை பார்ப்போமானால், முதலாவதாக லுஹருடைய நேரம். லுஹருடைய நேரம் என்பது சூரியன் நடு உச்சியிலிருந்து சூரியன் மறைகின்ற பக்கம் கொஞ்சம் சாயமாக இருந்தால் அது அந்த லுஹருடைய நேரத்தின் ஆரம்பமாக இருக்கிறது. எது வரைக்கும் என்றால், அதாவது அந்த சூரியன் நடு உச்சியிலிருந்து சாய்ந்து ஒரு மனிதனுடைய அளவு, உதாரணமா ஒரு பொருளுடைய அளவு வரைக்கும் நிழல் வருமாக இருந்தால் அதுதான் லுஹருடைய நேரமாக இருக்கிறது. அதாவது சூரியன் நடு உச்சியிலிருந்து ஒரு மனிதனுடைய, அதாவது ஒரு பொருளுடைய நிழலின் அளவுக்கு வருமாக இருந்தால் அதுதான் லுஹருடைய நேரம். இரண்டாவதாக அசருடைய நேரம் என்பது லுஹருடைய நேரம் முடிவுற்றதற்கு பின்னால் சூரியனுடைய மஞ்சளிக்கும் தன்மை, அதாவது மஞ்சள் நிறம் ஏற்படக்கூடிய நேரம் வரும் வரைக்கும் அசருடைய நேரமாக இருக்கிறது. இன்னும் சூரியன் மறையும் வரும் வரை கூட அந்த தொழுகையை நிறைவேற்றலாம். மகரிபுடைய நேரம் என்பது சூரியன் மறைந்ததிலிருந்து சூரியன் முழுமையாக மறைந்து அந்த செம்மேகம் நீளும் வரும் வரை மகரிபுடைய நேரமாக இருக்கிறது. அதாவது செம்மேகம் மறைகின்ற வரும் வரை அந்த லுஹர் மக்ரிபுடைய தொழுகை நிறைவேற்றக்கூடிய நேரமாக இருக்கிறது. அடுத்ததாக இஷாவுடைய நேரம் என்பது மக்ரிபுடைய நேரம் முடிந்ததிலிருந்து, அதாவது செம்மேகம் மறைந்ததிலிருந்து இரவில் நடுநிசி வரைக்கும், இரவின் நடுப்பகுதி வரைக்கும் இஷாவுடைய நேரமாக இருக்கிறது. ஃபஜ்ருடைய நேரம் வரும் வரை அந்த இஷாவுடைய தொழுகையை நிறைவேற்றலாம். ஃபஜ்ருடைய நேரம் என்பது அதாவது ஃபஜ்ரு சானி, அதாவது ஃபஜ்ருடைய நேரம் இரவிலே, அதாவது ஃபஜ்ருல் அவ்வல், ஃபஜ்ரு சாதிக், ஃபஜ்ருல் காதிப் என்று சொல்வார்கள். அதாவது இரவிலே அந்த இருள்மையாக இருக்கின்ற நேரத்தை திடீரென ஒரு வெளிச்சம் வரும், அதற்கு பின்னால் இருளாகி வெளிச்சம் வருகின்ற அந்த நேரம்தான் ஃபஜ்ருடைய நேரம். இது ஃபஜ்ரு சாதிக் என்று சொல்லப்படும். ஆஹ் மேகத்திலே அதாவது வெண்மையான நிறங்கள், அதாவது வெண்மையான நிறங்கள் வெளிச்சம் ஏற்பட்டு படிப்படியாக அவ்வாறு விடிந்துவிடும். அந்த நேரத்திலிருந்து சூரியன் உதிக்கும் வரும் வரைதான் ஃபஜ்ருடைய நேரமாக இருக்கிறது. எனவே ஃபஜ்ருடைய நேரம் என்பது இரவிலே ஃபஜ்ரு சாதிக் உதயமாகியதிலிருந்து சூரியன் உதிக்கும் வரும் வரை உள்ள நேரம்தான் ஃபஜ்ருடைய நேரமாக இருக்கிறது. எனவே லுஹருடைய நேரத்தை பொறுத்தவரையிலே சூரியன் நடு உச்சியிலிருந்து ஒரு பொருளுடைய அல்லது ஒரு மனிதனுடைய நிழல் வரும் வரைக்கும் உள்ள நேரம்தான் லுஹருடைய நேரம். லுஹருடைய நேரம் முடிந்ததிலிருந்து அசருடைய நேரம் ஆரம்பிக்கிறது. அசருடைய நேரம் சூரியன் மஞ்சளிக்கும் வரும் வரை அல்லது சூரியன் மறையும் வரும் வரை அசருடைய நேரமாக இருக்கிறது. மக்ரிப் நேரம் என்பது சூரியன் மறைந்ததிலிருந்து செம்மேகம் மறையும் வரைக்கும் மக்ரிபுடைய நேரமாக இருக்கிறது. இஷாவுடைய நேரம் அந்த செம்மேகம் மறைந்து இரவின் நடுப்பகுதி வரைக்கும் இஷாவுடைய நேரம், அல்லது ஃபஜ்ர் வரைக்கும் கூட அந்த இஷாவை நிறைவேற்ற முடியும். அதே போன்று ஃபஜ்ருடைய நேரம் என்பது ஃபஜ்ரு சாதிக் உதயமாகியதிலிருந்து சூரியன் உதயம் வரும் வரை இந்த ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றலாம். இதுதான் தொழுகையுடைய நேரங்களாக இருக்கிறது. இந்த தொழுகையுடைய நேரங்களை பற்றி ஹதீஸிலே நாம் விளக்கமாக அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸிலே தெளிவாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த தொழுகையுடைய நேரங்களை அறிந்து கொண்ட நாம் இந்த தொழுகைகளை அதனுடைய ஆரம்ப நேரத்திலே நிறைவேற்றுவதுதான் விரும்பத்தக்கது, வரவேற்புக்குரிய விடயமாக இருக்கிறது. ஆனால் இஷா தொழுகையை பொறுத்தவரையிலே சற்று தாமதிப்பதற்கு அனுமதி இருக்கிறது. பொதுவாக மக்களுக்கு சிரமம் இல்லை என்றிருந்தால் இஷா தொழுகையை பிற்படுத்தி தொழுவது ஒரு முஸ்தஹப்பாக இருக்கிறது. அதே போன்று லுஹருடைய நேரம் கடுமையான உஷ்ணமாக இருக்குமாக இருந்தால் அந்த உஷ்ணம் தனியும் வரும் வரை, சூடு தனியும் வரை, குறையும் வரும் வரை சற்று தாமதிப்பது முஸ்தஹப்பாக இருக்கிறது. இந்த தொழுகைகள் ஒரு மனிதனுக்கு தப்பி போகுமாக இருந்தால் உடனடியாக அதனை கலா செய்துவிட வேண்டும்.
எந்தெந்த தொழுகையிலே எப்போது விட்டுவிட்டோம் என்ற அந்த ஒழுங்குமுறை மறந்துவிடும் என்றால், அல்லது அது பற்றிய அறிவு அவருக்கு இல்லாமல் இருந்தால் அதை பற்றி ஒரு குறையாக எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவை கிடையாது. விடுபட்ட தொழுகையிலே நிறைவேற்றிவிட வேண்டும். அல்லது ஒரு மனிதன் ஒரு நேரத்திலே இருக்கிறான், அந்த நேரத்துக்குரிய தொழுகை தப்பிவிடுமோ என்ற பயம் ஏற்படுகின்ற போது அவனுக்கு விடுபட்ட தொழுகைகளை அவன் உடனடியாக ஒழுங்குமுறையின்றி தொழுவதற்கு இவ்வாறான சந்தர்ப்பத்திலே அந்த தொழுகை நிறைவேற்றிவிட்டால் அவனுக்கு எந்த குற்றமும் கிடையாது. அடிப்படையிலே ஒழுங்குமுறைப்படிதான் நிறைவேற்ற வேண்டும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் அவ்வாறு அந்த ஒழுங்குமுறை தப்பி போகுமா இருந்தால் அவனின் மீது குற்றம் கொள்ளப்பட மாட்டாது. அடுத்ததாக இந்த தொழுகையின் நிபந்தனைகளிலே முதலாவது இஸ்லாம், இரண்டாவது புத்தி, மூன்றாவது பருவ வயது, நாலாவது தொழுகையுடைய நேரம் நுழைந்திருக்க வேண்டும் என்று பார்த்தோம். அடுத்ததாக ஐந்தாவது நிபந்தனை தான், அதாவது அவுரத் மறைக்கப்பட்டிருக்க வேண்டும். உடலுடைய பகுதிகள் வெளிவராத வண்ணம் ஆடைகளினூடாக அவைகளை மறைத்திருக்க வேண்டும். உதாரணமாக ஆண்களுடைய அவுரத்தை பார்க்கின்ற போது தொப்புளுக்கும் முழங்கால்களுக்கும் இடைப்பட்ட பகுதியை, அதாவது தொப்புளுக்கும் முழங்கால் முட்டங்கால் என்று சொல்வார்கள், அந்த அதற்கிடைப்பட்ட பகுதியை மறைத்திருக்க வேண்டும். இது ஆண்களுக்குரிய அவுரத்தாக இருக்கிறது. பெண்களை பொறுத்தவரையிலே தொழுகையிலே பெண்கள் அனைத்து உடலையும் மறைக்க வேண்டும். முகத்தையும் இரண்டு மணிக்கட்டுகளையும் தவிர ஏனைய உடல் பாகங்கள் அனைத்தும் தொழுகையிலே பெண்களுக்கு அவுரத்தாக மறைக்கப்பட வேண்டிய பகுதியாக இருக்கிறது. அவர்கள் ஆண்களுக்கு முன்னால், அதாவது மஹரம் அல்லாத ஆண்களுக்கு முன்னால் இருப்பார்கள் என்றால் உடல் முழுமையாக மறைக்க வேண்டும். இது பெண்களுக்குரிய அவுரத்தாக இருக்கிறது. அதே போன்று இந்த அவுரத் விடயத்திலே நாம் மிகவும் பேணிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விடயம்தான், சில மனிதர்கள் ஆடைகள் அணிந்திருப்பார்கள் அல்லது சிறுவால் ட்ரௌசர் போட்டிருப்பார்கள். இதனூடாக அவர்களுடைய அந்த உடல் தெரியக்கூடிய அளவுக்கு அல்லது முழங்கால்கள் வெளிப்படக்கூடிய அளவுக்கு, தொடை பகுதிகள் தெரியக்கூடிய அளவுக்கு, சுஜூது செய்கின்ற போது அவர்களுடைய பின்புறம் வெளிப்படக்கூடிய அளவுக்கு ஆடைகள் அமைந்திருக்கும். எனவே அந்த தொப்புளுக்கும் முழங்காலுக்கும் இடைப்பட்ட பகுதி அவுரத் என்பதை உணர்ந்து இவைகளை கவனமாக கருத்தில் கொள்ள வேண்டும். எனவே ஆடைகள் அணிகின்ற போது உடல் தெரியாத வண்ணம், முழங்கால்கள் தெரியாத வண்ணம், தொடைகள் விளங்காத வண்ணம், உடலிலே பின்புறங்கள் சுஜூது செய்யும்போது வெளிப்படாத வண்ணம் அந்த ஆடைகளை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு வெளிப்படும் என்றால் அந்த தொழுகை செல்லுபடியானதாக கருதப்பட மாட்டாது. அதே போன்று இன்னும் சிலர்கள் ஆடைகள் அணிகின்ற போது மிகவும் மென்மையான ஆடைகள் பின்புறமாக பார்த்தால் உடல் அவயங்கள் விளங்கக்கூடிய அளவுக்கு இருக்குமாக இருந்தால் அவைகளை கட்டாயமாக தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக தொழுகை நிபந்தனைகள் ஆறாவது நிபந்தனை வுது, அத ஹதசுன் அஸ்கர் ஹதசுன் அக்பர்.
அதாவது குளிப்பு கடமையான நிலையாக இருந்தால் குளித்துக் கொள்ள வேண்டும், உது இல்லாதவர்களாக இருந்தால் உது எடுத்துக் கொள்ள வேண்டும். இந்த சுத்தம் சம்பந்தமான பகுதியை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். ஏழாவது நிபந்தனை அசுத்தங்களை நீக்குவது. உடலிலிருந்து, உடையிலிருந்து, தொழக்கூடிய இடத்திலிருந்து, இந்த மூன்று இடங்களில் அசுத்தங்கள் எதுவும் இருந்தால் அவைகளை சுத்தப்படுத்த வேண்டும். உடலில் அல்லது உடையில் அல்லது தொழக்கூடிய இடத்தில் ஏதாவது நஜீஸ் அசுத்தங்கள் இருந்தால் அவைகளை நீக்கிவிட வேண்டும். உதாரணமாக ஒரு மனிதன் தொழுகையிலே அவன் இருக்கின்ற போது ஒரு நஜீஸ், அதாவது அவனுக்கு அந்த நிலை இருந்தது, அவன் மறதியான நிலையில் எப்போது இது எனக்கு எனது ஆடையிலோ அல்லது எனது உடலிலோ தொழக்கூடிய இடத்திலோ ஏற்பட்டது என்று அவன் தெரியாமல் இருப்பானாக இருந்தால், தொழுகையை நிறைவேற்றியதற்கு பின்னால் தான் அவனுக்கு அறியக்கூடியதாக இருக்கும் என்றால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக கருதப்படும். அதே நேரத்திலே ஒரு மனிதன் தொழுது கொண்டிருக்கும் போது இவ்வாறான ஒரு அசுத்தத்தை கண்டால் அவனுடைய அந்த அவுரத் மறைக்கப்பட வேண்டிய பகுதிகள் வெளிப்படா வண்ணம் அந்த அசுத்தங்களை அப்புறப்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். எட்டாவதாக தொழுகையுடைய நிபந்தனைகள் எட்டாவது கிப்லாவை முன்னோக்குதல். அதாவது தொழுகின்ற போது முஸ்லீம்கள் முன்னோக்கக்கூடிய கிப்லத்துல் முஸ்லிமீன் கஅபத்துல்லாவை முன்னோக்க வேண்டும். பத்தாவது ஒன்பதாவது நிபந்தனை அவர் தொழுகைக்காக நியத்து வைக்க வேண்டும். தொழுகையுடைய நியத் என்பது உள்ளத்திலே வர வேண்டிய இடம், அதனை நாவினால் மொழிய வேண்டும் என்பது கிடையாது. எனவே இந்த தொழுகையுடைய ஒன்பது நிபந்தனைகளையும் முறையாக நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அதாவது இஸ்லாம் முஸ்லிமாக இருக்க வேண்டும், புத்தி உள்ளவராக இருக்க வேண்டும், பருவ வயதை அடைந்திருக்க வேண்டும், தொழுகைக்கான நேரம் நுழைந்திருக்க வேண்டும், அவுரத் மறைக்கப்பட வேண்டிய பகுதிகள் மறைக்கப்பட்டிருக்க வேண்டும், அதே போன்று குளிப்பு, உது இவைகளை விட்டும் சுத்தமானவர்களாக இருக்க வேண்டும், அசுத்தத்தை நீக்கிக் கொள்ள வேண்டும், தொழுகின்ற போது கிப்லாவை முன்னோக்க வேண்டும், அடுத்ததாக தொழுகைக்குரிய நீயத் உள்ளத்திலே ஏற்பட வேண்டும். அதே போன்று இந்த தொழுகைகளை கபர்களிலே மண்ணறைகளிலே தொழுவது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மண்ணறைகளிலே தொழுவது நிறைவேற்றுவது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஆனால் ஜனாசாவுக்காக அந்த மையத்துக்காக ஒரு தொழுகைகளை தொழுதால் அது ஏற்றுக்கொள்ளப்படும். அதே நேரத்திலே ஒட்டகங்கள் தங்குமிடங்களிலே தொழுவதும் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக கருதப்பட மாட்டாது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தொழுகையுடைய சட்ட திட்டங்களை அறிந்து முறையாக எவ்வாறு நிறைவேற்றும் என நிறைவேற்ற வேண்டும் என இஸ்லாம் நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றதோ அந்த முறைப்படி நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.